ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பாவம் புண்ணியங்கிறது வங்கி கணக்கு மாதிரி தனித்தனியான கணக்குகள். புண்ணியத்தால பாவத்தை குறைக்க முடியாது. மகாபெரிவா பாவ புண்ணியத்தை பத்தி ரொம்ப அழகான விளக்கம் கொடுத்திருக்கார். ஒரு சமயம் மகாபெரிவாளை தரிசனம் பண்றதுக்காக ஒரு வெளிநாட்டு பக்தர் வந்திருந்தார். அவர் பெரியவா கிட்ட, என்னால் உங்களோட இந்து மதத்தோட முக்காவாசி விஷயங்களை ஏற்றுக்க முடியறது, ஆனால் ஒரு மனுஷனோட பிறப்பு இறப்பு, அவனோட வாழ்க்கை வாழற விதம், இது எல்லாத்துக்கும் பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்கள் தான் காரணம்னு சொல்கிறத மட்டும் என்னால் ஏற்றுக்க முடியல. நான் நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அதுக்கான பலன் இந்த பிறவியிலேயே கிடைச்சிடுங்கிறது தான் என்னோட மத கோட்பாடு. இது ஒன்றில் நான் உங்கள் மதத்திலேருந்து வித்தியாசப்படுறேன்னார். சுவாமிகள் அவரை பார்த்து, நீங்கள் காரில் தானே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம். அவர் ஆமான்னு சொன்னதும், ஒன்று பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனைக்கு போங்க, அங்கே கடந்த ரெண்டு நாட்களில் பிறந்த குழந்தைகளோட விவரங்கள் எல்லாம் கேளுங்க. அந்த குழந்தைகளோட உடல்நிலை, பொருளாதார நிலை, அதாவது அந்த குழந்தை ஒரு ஏழை வீட்டில் பிறந்திருக்கா இல்லை பணக்கார வீட்டில் பிறந்திருக்காங்கிற மாதிரி விஷயங்களெல்லாம் சேகரிச்சுண்டு வாங்கோன்னு சொன்னார். அந்த வெளிநாட்டுக்காரருக்கு ஆச்சரியம். நான் கேட்ட கேள்விக்கு சுவாமி பதில் சொல்லாமல் நம்மளை ஏன் இந்த தகவலை சேகரிச்சுண்டு வர சொல்கிறாருன்னு நினச்சிண்டு சுவாமிகள் சொன்ன தகவல்களெல்லாம் சேகரிச்சுண்டு மடத்துக்கு வந்து சுவாமிகளை தரிசனம் பண்ணுறார். சுவாமிகள், எல்லா தகவல்களையும் விசாரிச்சாச்சா, என்ன விஷயம் சொல்லுங்கோ அப்படின்னார். நான் பத்து மருத்துவமனைக்கு போனேன். ரெண்டு நாட்களில் பதினஞ்சு குழந்தைகள் பிறந்திருக்கா. எட்டு பெண் குழந்தைகள், ஏழு ஆண் குழந்தைகள். பிறந்த குழந்தைகளில் மூணு குழந்தைகள் ரொம்ப தெம்பே இல்லாமல் பிறந்திருக்கா. மற்ற குழந்தைகள்லாம் ஆரோக்கியமாக இருக்கா. ரெண்டு குழந்தைகள் பெரிய செல்வந்தர் வீட்டில் பிறந்திருக்கா. நாலு குழந்தைகள் கூலி வேலை செய்கிறவா வீட்டில் பிறந்திருக்கா அப்படின்னார். சுவாமிகள் சிரிச்சுண்டே, இந்த அத்தனை குழந்தைகளும் ஏறக்குறைய ஒரே நாளில் பிறந்திருக்கா. அந்த குழந்தைகள் பிறந்து ஒன்று ரெண்டு நாளில் பாவத்தையும் புண்ணியத்தையும் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. அந்த குழந்தைகளோட ஜாதகம் கிட்டத்தட்ட ஒத்து போகும். அப்போ அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரே மாதிரி வாழ்க்கை தானே அமையணும். அப்படி இருக்கிறச்சே ஒரு குழந்தை ஆரோக்கியமாகவும் ஒரு குழந்தை தெம்பே இல்லாமையும் ஒரு குழந்தை பணக்கார வீட்லேயும் இன்னொன்று ஏழை வீட்லேயும் ஏன் பிறக்கணும்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார். வந்தவர் வாயடைச்சு நின்னார். இதுக்கு காரணம் போன ஜென்மத்தில் அந்த குழந்தைகளுக்குள்ளே இருந்த ஆத்மா செஞ்ச பாவ புண்ணியம்தான் காரணம்னு பெரியவா சொன்னார்.
அதனால வாழற காலத்துல முடிஞ்ச வரைக்கும் புண்ணியத்தை சேர்த்துக்கணும். யாருக்காவது மனசால பண்ற பிரார்த்தனை கூட புண்ணிய கணக்கில் தான் சேரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.